அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலக புகழ்பெற்ற மாபெரும் கவிஞர் ஷேக்ஸ்பியர் சொன்னார், இந்த உலகமே ஒரு நாடக மேடை என்றார். உலகம் ஒரு நாடக மேடை, நாமெல்லாம் பாத்திரங்கள், கேரக்டர்ஸ், நடித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார். ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே என்று தமிழ் உலகம் சொல்லும். இந்த கால்பந்தாட்டம் பார்த்திருப்பீர்கள், ஃபுட்பால். இந்த கால்பந்தாட்டத்திலே இந்த பக்கம் பதினோரு பேர், அந்த பக்கம் பதினோரு பேர் பந்தை அடித்துக் கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு குறிக்கோள் உண்டு, எதிராளியுடைய கம்பத்துக்கு உள்ளே பந்தை திணிக்க வேண்டும், அதுதான் கோல். இவர்கள் அடித்துக் கொண்டே இருப்பார்கள், விளையாடி கொண்டே இருப்பார்கள். கிட்டத்தட்ட இந்த கால் பந்தாட்டம் போன்றதுதான் பல பேருடைய உலக வாழ்க்கை. பலரும் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், பந்தை அடித்துக் கொண்டே இருக்கிறார்கள், இங்கும் அங்குமாக பந்து போய்கொண்டே இருக்கிறது, விளையாண்டு கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் கம்பத்துக்கு பக்கத்திலேயே போவதில்லை பந்து. கம்பத்துக்கு பக்கத்திலேயே செலுத்த முடியாமல் நடுவிலேயே இங்கேயும் அங்கேயுமாக அடித்து விளையாண்டு கொண்டிருப்பார்கள். வாழ்க்கையும் அப்படித்தான் அடித்து விளையாடி கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு குறிக்கோள் என்கிற கம்பத்து பக்கமே போறதில்லை. இப்ப இதிலேயே விளையாடுவதிலேயே அசந்து போய் விடுகிறார்கள், வாடி வதங்கி போய் விடுகிறார்கள். விளையாட்டிலேயாவது விளையாட்டு டிரா என்கிற அளவிலே முடிந்து போகும். இங்க அப்படி இல்லை, அவரவர்கள் இந்த விளையாட்டிலேயே வாடி வதங்கி நைந்து போய் இறந்து போய் விடுகிறார்கள். யாருமே அந்த குறிக்கோளை பார்ப்பதில்லை. எப்படி கால்பந்து ஆட்டத்திலே அந்த கம்பத்துக்குள்ளே பந்தை திணிப்பதுதான் கோல். எத்தனை கோல் போடுகிறார் என்பதை பொறுத்து வெற்றி. அதே போல வாழ்க்கையிலும் குறிக்கோள் என்பதற்கு ஆங்கிலத்தில் கோல் என்று சொன்னார்கள். எப்படி விளையாட்டிலே கோல் போட்டால் வெற்றி என்று சொல்கிறோமோ அதே கோல் என்பதை தான் லட்சியம் என்பதைத்தான் குறிக்கோளுக்கு சொன்னார்கள். ஆக இந்த கோல் நிர்ணயிக்க முடியாமல், இந்த கோலை நிர்ணயிக்க முடியாமல், குறிக்கோளை நிர்ணயிக்க முடியாமல் நம்மவர்கள் திணறுகிறார்கள். திறமை இருக்கிறது, கடின உழைப்பு உழைக்கவும் கூட அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் இவை இரண்டையும் பயன்படுத்தி முறையான பாதையிலே செல்லுவதற்கு திட்டமிடுகிற தெளிவான நிலை இவர்களுக்கு இல்லை. குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை என்பது கண்ணை கட்டிக்கொண்டு திக்கு தெரியாத காட்டிலே பயணம் செய்வதைப் போல. இன்னும் சொல்ல போனால் குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை என்பது மேல் கூரையே இல்லாத வீடை போல. ஆகவே முதலிலே குறிக்கோளை நிர்ணயிக்க வேண்டும். குறிக்கோளை எப்படி நிர்ணயிப்பது?
முன்பு நான் எந்த நிலையில் இருந்தேன்? ஒன்று, முன்பு நான் எந்த நிலையில் இருந்தேன். இரண்டு, இப்போது எந்த நிலையில் நான் இருக்கிறேன். மூன்று, வருங்காலத்தில் எந்த நிலையை நான் அடைய வேண்டும். நான்கு, அந்த நிலையை அடைவதற்கு எவ்வாறு நான் செயல்பட வேண்டும். இந்த நான்கை வைத்துத்தான் குறிக்கோளை வைக்க வேண்டும். What I was, what I am, what will be, how. எந்த நிலையில் இருந்தேன், எந்த நிலையில் இருக்கிறேன், எந்த நிலையில் ஆக வேண்டும், எவ்வாறு. இதை வைத்து ஒரு குறிக்கோளை முதலிலே முடிவு செய்ய வேண்டும். அப்படி குறிக்கோளை நீங்கள் முடிவு செய்து செயல்படுகிற பொழுது, திட்டமிடுகிற போது, அது வாழ்க்கையுடைய லட்சியமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அலுவலக திட்டமாக இருந்தாலும் சரி, ப்ராஜெக்டா இருந்தாலும் கூட, ஸ்வாட் என்கிற தியரியை பின்பற்ற வேண்டும். எஸ் டபிள்யூ ஓ டி, ஸ்வாட் என்று சொல்வார்கள். S W O T. S for strength, பலம். எஸ் ஃபார் ஸ்ட்ரென்த், பலம். இது என்ன? குறிக்கோளின் பலம். நீங்கள் குறிக்கோள் கொண்டிருக்கிறீர்களா, அதனுடைய பலம் என்ன? நம்பர் ஒன்னு, நீங்கள் கொண்டிருக்கிற குறிக்கோள் உண்மையானதாக இருக்க வேண்டும். உண்மையானதாக இருக்க வேண்டும். சும்மா கற்பனா சக்தியிலே இருக்கக்கூடாது, வெற்று கனவாக இருக்கக்கூடாது. ஐம்பது வயது ஆனவர் இங்கே இந்தியாவிலே எங்கேயோ ஒரு கிராமத்து மூலையில உட்கார்ந்து கொண்டு நான் அமெரிக்க ஜனாதிபதி ஆக வேண்டும் என்று சொல்லி கற்பனை கட்டி கொண்டு இருந்தால் ஆகிற காரியமா? ஆக உண்மை நிலை இருக்க வேண்டும். தன்னுடைய தகுதி, தன்னுடைய திறமை, இவற்றையெல்லாம் எடை போட்டு பார்க்க வேண்டும். அந்த பலம், தன்னுடைய பலம் எப்படி இருக்கிறது, திறமை இருக்கிறதா, தகுதி இருக்கிறதா, நாம் எடுத்துக்கொண்டிருக்கிற குறிக்கோளிலே உண்மை இருக்கிறதா? இன்னொன்று முக்கியம், நாம் எடுத்திருக்கிற குறிக்கோள் நமக்கு மட்டுமே பலன் தரக்கூடாது, மற்றவர்களுக்கும் பலன் தர வேண்டும். இந்த சமுதாயத்துக்கு பயன்படுவதாக நம்முடைய குறிக்கோள் இருக்க வேண்டும். என்னுடைய சுயநலத்துக்கு மட்டும்தான் அது பயன்படும், மற்றவர்களுக்கு அது தீமையாக அமையும் என்று சொன்னா அது இந்த திரைப்படங்களில் வருகிற வில்லன் தன்மையாகிவிடும். கடைசியில் அதில் தோல்வியிலே தான் முடியும். ஆகவே நாம் கொண்டிருக்கிற குறிக்கோளிலே உண்மை இருக்க வேண்டும். அது நமக்கும் மற்றவர்களுக்கும் நன்மை அளிப்பதாக இருக்க வேண்டும். அதுதான் முதல்ல பலத்தை பார்க்க வேண்டும். ரெண்டாவது டபிள்யூ, டபிள்யூ ஃபார் வீக்னஸ், பலவீனம். நம்முடைய பலவீனம் என்ன? இந்த திட்டத்துக்கு பதினாறு மணி நேரம் உழைக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு நான் பத்து மணி நேரம் தான் உழைத்துக் கொண்டிருக்கிறேன். ஆக இந்த ஆறு மணி நேரம் உழைக்க வேண்டும். ஆக பத்து மணி நேரம் தான் உழைக்கிறேன், போதாது என்கிற அந்த பலவீனத்தை நான் அறிந்திருக்க வேண்டும்.
நான் செய்ய வேண்டிய காலம், நேரம் இவற்றையெல்லாம் ஒழுங்குபடுத்தியிருக்கிறேனா? இதில் எல்லாம் வீக்னஸ் இருக்கிறது. எனக்கு சரியாக நேரமை ஒதுக்க முடியாத வீக்னஸ் என்னிடத்தில் உண்டு. இப்படி என்னிடத்தில் இருக்கிற அந்த வீக்னஸ், பலவீனத்தை எல்லாம் நான் முதல்ல எடை போடணும். ஆக ஸ்ட்ரென்த்தை பார்க்கணும், அடுத்தது பலவீனத்தை, வீக்னஸை பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் ஓ ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள். பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, வாய்ப்பு வரும், வாய்ப்பு வரும் பொழுது அதை பயன்படுத்தி கொண்டால் போதும்னு நினைக்கிறாங்க. இதுதான் தவறு. இப்படி வாய்ப்புகளுக்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்கள், தவித்துக் கொண்டிருப்பவர்கள், அது வரும் வரும் என்று வாய்ப்புலந்து காத்து கொண்டிருக்கிறவர்கள் வாழ்க்கையில வெற்றியாளர்களாக சாதனை படைப்பது இல்லை. வாய்ப்புக்காக காத்திருக்காதீர்கள். சாதாரண மனிதர்கள் தான் வாய்ப்புகளுக்காக காத்திருக்கிறார்கள், தவம் இருக்கிறார்கள். ஆனால் சாதனையாளர்கள் வாய்ப்புகளை அவர்களே உருவாக்கி கொள்கிறார்கள். ஆகவே வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். நாம் ஒரு திட்டத்தில் இறங்கினோம் என்றால் அதற்குரிய வாய்ப்புகள், புற வாய்ப்புகள் எப்படி இருக்கின்றன, புறத்திலே என்னென்ன வகையிலே இந்த நம்முடைய திட்டத்தை கொண்டு செல்வதற்கு வாய்ப்புகள் ஏதுவாக அமைந்திருக்கின்றன, எத்தகைய வாய்ப்புகளை நாம் உருவாக்க வேண்டும், அப்படி அந்த நிலையிலே திட்டமிட வேண்டும். ஆக முதலிலே ஸ்ட்ரென்த், நம்முடைய குறிக்கோளின் பலம், அடுத்து நம்முடைய பலம், இரண்டையும் தெரிந்து வைத்துக் கொள்வது. அடுத்து வீக்னஸ், பலவீனம். இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு, இந்த குறிக்கோளை அடைவதற்கு நம்மிடத்திலே என்னவெல்லாம் பலவீனமாக இருக்கின்றன, அவற்றை சரி செய்து அவற்றை களைவது. ஆகவே அந்த பலவீனங்களை அறிந்து அவற்றை களைவது. அடுத்து வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வது. கடைசியாக இருப்பது டி, டி ஃபார் த்ரெட்ஸ், தடைகள். என்னென்ன தடைகள் என்னுடைய குறிக்கோளை அடைவதற்கு இருக்கின்றன, ஏற்படுகின்றன, ஏற்படும், இவற்றையெல்லாம் ஆராய்ந்து பார்ப்பது. அது அகத்திலே ஏற்படுகிற தடையாகவும் இருக்கலாம், புறத்திலே ஏற்படுகிற தடையாகவும் இருக்கலாம். அகத்திலேயே உள்ளத்திலேயே கொஞ்சம் பயம் இருக்கலாம், அச்சம் இருக்கலாம், ஐயம் வரலாம். நம்ம அந்த அச்சத்தை, பயத்தை எதற்கு ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன என்று பார்த்து அவற்றை களைய வேண்டும். அகத்திலே வீட்டிலே கூட பிரச்சனைகள் வரலாம். மனைவி நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், தாய் தந்தையருடைய பிரச்சனைகள் இருக்கலாம், கமிட்மெண்ட்ஸ் வீட்டிலேயும் இருக்கலாம். இவற்றை எப்படி வெல்லுவது? புறத்திலே இந்த திட்டத்திற்கு எதிராக நமக்கு வேண்டாதவர்கள் என்னென்ன தடைகளை எல்லாம் ஏற்படுத்துவார்கள், அல்லது இந்த ப்ராஜெக்டை, இந்த திட்டத்தை அல்லது இந்த குறிக்கோளை நிறைவேற்றுகிற பொழுது என்னென்ன தடைகள் எல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு, இவற்றையெல்லாம் தேர்ந்து தெளிந்து அவற்றை சரி செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஆகவே என் அருமை இளைய சமுதாயமே, முதலிலே குறிக்கோள் என்ன என்று முடிவு செய், திட்டம் என்ன, உனது திட்டம், வாழ்க்கை திட்டம் என்ன என்பதை முடிவு செய். முடிவு செய்ததற்கு பிறகு நான் சொன்ன இந்த SWOT, strength, weakness, opportunity, threats, பலம், பலவீனம், வாய்ப்புகள், தடைகள், இவற்றையெல்லாம் திட்டமிட்டு நீ செயல்படுவாயானால் உலகம் உனது கையில்தான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.